Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல class எழுபத்தொன்பது தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே இதுல எழுபத்தெட்டு கிளாஸஸ் இருக்கும், எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ SERIESல உங்களுக்கு கிளாஸ் இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கான ஐந்து கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. அரைவட்ட வடிவிலான பூங்காவின் வேலியாக பயன்படுத்தப்பட்ட சங்கிலியின் நீளம் எழுபத்தி ரெண்டு மீட்டர் எனில் பூங்காவின் பரப்பளவு. சோ அரைவட்ட வடிவிலான பூங்கா அப்ப எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும் இல்லையா? சோ இதை அரைவட்டம்னு நினைச்சுக்கோங்க. சோ இதுக்காக பயன்படுத்தக்கூடிய சங்கிலியோட நீளம், அப்ப அதாவது சுற்றளவுனா என்ன, சுத்தி வர்றதா. சோ இங்க ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா இப்படியே வந்து இப்படி வந்து முடியறது தான் பாத்தீங்க அப்படின்னா சங்கிலி. ஓகேவா? சோ அந்த சுற்றளவோட அந்த கம்பியோட நீளம் பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டு மீட்டர். அதாவது இந்த அரைவட்டம் ஃபுல்லா இருக்கு இல்லையா, இதோட சுற்றளவு தான் பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டு மீட்டர். இதோட சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த கர்வ் இருக்கு இல்லையா, சோ இந்த கர்வ் பிளஸ் அதுக்கப்புறம் இது ரெண்டையும் கூட்டினாதான் கிடைக்கும். இது இந்த இது இருக்கு இல்லையா, சோ இது வில்லின் நீளம் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நார்மலா வட்டம் அப்படிங்கிறது இதுதான் இல்லையா. சோ வட்டத்தோட சுற்றளவு அப்படிங்கிறது டூ பை ஆர். இதுல பாதி தான் வருது அப்படிங்கறதால இது டிவைடட் பை ரெண்டு, அப்ப பை ஆர் அப்படின்னு வரும். சோ இது மட்டும் தானா அப்படின்னா கிடையாது, எக்ஸ்ட்ரா இந்த இடமும் இருக்கு. இந்த வில்லின் நீளம் மட்டும்தான் பை ஆர், எக்ஸ்ட்ராவா இது இருக்கு இல்லையா, இது என்னது விட்டம். அப்ப டி பிளஸ் டி, டிக்கு பதிலா டூ ஆர்னு நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா ஆர் தான் நமக்கு வேணும், அப்பதான் பரப்பளவு கண்டுபிடிக்க முடியும். சோ டிக்கு பதிலா டூ ஆர்னு போடுங்க. அப்ப pi r plus two r equal to என்ன வரும் உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு. இப்ப ஆர் மட்டும் காமனா வெளியே எடுத்துக்கோங்க. பைக்கு பதிலா இருபத்தி ரெண்டு பை ஏழு பிளஸ் ரெண்டு ஈக்குவல் டு எழுபத்தி ரெண்டு. ஆர் ஈக்குவல் ஆர் இன்டூ இது என்ன ஆகும், முப்பத்தி ஆறு டிவைடட் பை ஏழுன்னு வரும். ஓகேவா? ஸோ முப்பத்தாறு டிவைடட் பை ஏழு ஈக்குவல் டு எழுபத்தி ரெண்டு. ஸோ ஆர் மட்டும் இந்த சைடு இருக்கட்டும், அதை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்கன்னா தலைகீழா போட்டு பெருக்கிக்கலாம். ஓகேவா? ஸோ முப்பத்தாறால் அடிச்சிங்கன்னா இது ரெண்டு டைம், அப்ப ஆரோட வேல்யூ பதினாலு. ஸோ அந்த அரை வட்டம் இருக்கு இல்லையா, அதோட ஆரம் அப்படிங்கிறது பதினாலு. அந்த பூங்காவோட பரப்பளவு கேட்கிறாங்க. அப்ப என்ன வரும், அரை வட்டத்தோட பரப்பளவு. சோ வட்டத்தோட பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர். அரை வட்டம் அப்படின்னா அதை ரெண்டால டிவைட் பண்ணிக்கணும். ஸோ பைக்கு பதிலா இருபத்தி ரெண்டு பை ஏழு, அதுக்கப்புறம் ஆறுக்கு பதிலா பதினாலு பதினாலு டிவைடட் பை ரெண்டு. ரெண்டால அடிச்சிங்க அப்படின்னா இது ஏழு டைமு, ஏழு ஏழு அடிஞ்சிரும். ஸோ இருபத்தி ரெண்டு இன்ட்டு பதினாலு பெருக்குனீங்க அப்படின்னா முன்னூத்தி எட்டுன்னு கிடைக்கும். ஸோ அந்த அந்த அரைவட்ட வடிவ பூங்காவோட பரப்பளவு அப்படிங்கிறது முன்னூத்தி எட்டு மீட்டர் ஸ்கொயர். ஓகேவா? அவங்க என்ன கொடுத்திருந்தாலுமே அதுல இருந்து ஆறு கண்டுபிடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அதோட பரப்பளவு கண்டுபிடிக்க முடியும். அரை வட்டம் அப்படிங்கிறதால அரை வட்டத்தோட பரப்பளவு தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா?
அடுத்து பாருங்க, நாலு பை அஞ்சு, மூணு பை பத்து மற்றும் ஏழு பை பதினஞ்சு ஆகியவற்றின் மீச்சிறு பொது மடங்கு. ஸோ எல்சிஎம் கேட்குறாங்க. இந்த மாதிரி பின்னத்துல கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்டாங்க அப்படின்னா எல்சிஎம் மேல இருக்கு இல்லையா, ஒவ்வொரு வேல்யூ எடுத்து எழுதி அதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். கீழே அதுக்கு ஆப்போசிட்டான ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இதுக்கெல்லாம் கால்குலேட் பண்ணவே வேணாம், நீங்க ஈஸியா போடலாம். ஹெச்சிஎஃப் அப்படின்னா என்ன, அஞ்சு பத்து பதினஞ்சு. இதுல காமனா இருக்கக்கூடியது அஞ்சு மட்டும்தான் இல்லையா, எல்லாத்தையுமே காமனா டிவைட் பண்ணக்கூடியது அஞ்சு மட்டும்தான். அப்ப ஹெச்சிஎஃப் வேல்யூ அஞ்சு. எல்சிஎம் பொறுத்த வரைக்கும் நாலு மூணு ஏழு அந்த மூணையுமே காமனா நம் எந்த ஒரு நம்பராலையுமே டிவைட் பண்ண முடியாது. அப்ப அப்படியே பெருக்கிக்கோங்க. பெருக்குனீங்க அப்படின்னா எண்பத்தி நாலுன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் எண்பத்தி நாலு டிவைடட் பை அஞ்சு, ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி பின்னமா கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப்ஓ எல்சிஎம்ஓ கேட்டாங்கன்னா என்ன கேட்குறாங்களோ மேல பின்னத்துல ஒவ்வொரு இடத்துலயும் நியூமரேட்டர் வேல்யூ இருக்கும் இல்லையா, தொகுதியோட வேல்யூ, அதை எல்லாத்துக்கும் அவங்க கேட்கறது கண்டுபிடிக்கணும். டிவைடட் பைக்கு கீழே டினாமினேட்டர், அதாவது பகுதியில் இருக்க ஒவ்வொரு வேல்யூக்கும் அதுக்கு ஆப்போசிட் ஹெச்சிஎஃப் கேட்டா எல்சிஎம், எல்சிஎம் கேட்டா ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஸோ கண்டுபிடிச்சு சால்வ் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் ஆன்சர். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் என்ற கூட்டு வட்டியில் இரண்டு ஆண்டுகளுக்கு அலெக்ஸ் என்பவர் எட்டாயிரத்தை நிரந்தர வைப்பு திட்டத்தில் முதலீடு செய்கின்றார். அந்த முதலீடு முதிர்வு அடையும் பொழுது அலெக்ஸ் பெறும் தொகை யாது? ஓகேவா? சோ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இந்த சம்ம கூட்டு வட்டியில தான் சால்வ் பண்ணணும். சோ அசல் பாத்தீங்க அப்படின்னா எட்டாயிரம் ரூபாய், ஆண்டுகள் பாத்தீங்க அப்படின்னா இரண்டு ஆண்டுகள், ஆறு பாத்தீங்க அப்படின்னா ஐந்து சதவீதம். சோ இந்த இடத்துல எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல. ஓகேவா? சோ ஆண்டுக்கு ஒரு முறை, அரையாண்டுக்கு ஒரு முறை, காலாண்டுக்கு ஒரு முறைன்னு எதுவுமே கொடுக்கல. அந்த மாதிரி கொடுக்கல அப்படின்னா ஆண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? சோ அப்ப ஆண்டுக்கு ஒரு முறை கால்குலேட் பண்றாங்கன்னா கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே முழு தொகை தான் கண்டுபிடிக்க முடியும். முழு தொகை ஈக்குவல் டு அசல் இன்டூ இந்த இடத்துல எவ்வளவு percentage கொடுத்துருக்காங்களோ அது கூட நூறை கூட்டி நூறால டிவைட் பண்ணுங்க. ஹோல் பவர்ல என்னோட வேல்யூ. இதை அஞ்சால் அடிச்சிங்கன்னா இது இருபத்தொன்னு, இது இருபது. ஸோ எட்டாயிரம் இன்டூ இருபத்தொன்னு ஸ்கொயர் நானூத்தி நாற்பத்தி ஒன்னு, இருபது ஸ்கொயர் நானூறு. இதை நானூறால் அடிச்சிங்கன்னா இது இருபது டைம் கிடைக்கும். இருபது இன்டூ நானூத்தி நாற்பத்தி ஒன்னு எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபதுன்னு கிடைக்கும். அலெக்ஸ் பெரும் தொகை தான் கேட்டிருக்காங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபது. ஒருவேளை வட்டி அமௌண்ட் கேட்டாங்க அப்படின்னா இதுல இருந்து அசலை கழிச்சுட்டு போடணும். ஓகேவா? சோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபது. அடுத்த கேள்வி பாருங்க. ஆறு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் பக்கம் உள்ள மூன்று உலோகத்தாலான திண்ம கனசதுரங்கள் உருக்கப்பட்டு புதிய கனசதுரம் செய்யப்படுகிறது எனில் புதிய கனசதுரத்தின் பக்கத்தின் நீளம். சோ மூணு கனசதுரங்களை உருக்கி இன்னொரு புதிய கனசதுரம் பெருசா செய்யறாங்க அப்படின்னா அந்த மூணோட கனசதுரம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு கனசதுரத்தோட கன அளவை கூட்டி ஓகேவா? அதை வந்து எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னா புதிய கனச்சதுரத்தோட கன அளவுக்கு ஈக்குவலா இருக்கும். ஓகேவா? சோ மூணு கனச்சதுரத்தோட கன அளவுகள் எல்லாம் கூட்டினீங்க அப்படின்னா அதோட கூடுதல் புதிய கனச்சதுரத்தோட கன அளவுக்கு ஈக்குவலா இருக்கும். ஸோ கனச்சதுரத்தோட கன அளவு ஃபார்முலா ஏ கியூப். பக்கம் ஏவா இருந்ததுன்னா ஏ கியூப். ஓகேவா? அப்ப முதலுக்கு ஆறு கியூப், ரெண்டாவதுக்கு எட்டு கியூப், மூணாவதுக்கு பத்து cube, which is equal to அந்த புதிய கனச்சதுரத்தை நான் எக்ஸ் எக்ஸ் கியூப் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ ஆறு கியூபோட வேல்யூ இருநூத்தி பதினாறு, எட்டு கியூபோட வேல்யூ ஐநூத்தி பன்னெண்டு, பத்து கியூபோட வேல்யூ ஆயிரம். இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டுன்னு கிடைக்கும். இது பன்னெண்டு கியூபோட வேல்யூ. பன்னெண்டு cube equal to x cube. கியூபும் கியூபும் cancel ஆகும். எக்ஸோட வேல்யூ பன்னெண்டு. அப்ப புதிய அந்த கனச்சதுரம் இருக்கு இல்லையா, அதோட அந்த பக்கத்தோட நீளம் அப்படிங்கிறது பனிரெண்டு சென்டிமீட்டர். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். புரியுதுங்களா? சோ உருக்கப்பட்டு இன்னொரு திண்மமா மாத்துறாங்க அப்படின்னா ரெண்டோட கன அளவும் மாறாது, ரெண்டும் ஈக்குவலா தான் இருக்கும். அடுத்து பாருங்க, A power x equal to B, B power y equal to C, C power z equal to A எனில் x y z, அதாவது மல்டிப்ளைல இருக்கு, x into y into z ஓட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, A power x equal to B, B power y equal to C, C power z equal to A. ஓகேவா? ஸோ இப்போ இந்த A இருக்கு இல்லையா, இந்த ஏக்கு பதிலாக நான் C power இசட்னு சப்ஸ்டியூட் பண்றேன். அப்ப C power z whole power x equal to B, ஏக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்றேன். A power n whole power எம்னு இருந்ததுன்னா பவருக்கு மேல பவர் இருந்ததுன்னா பவர் ரெண்டையும் பெருக்கிக்கலாம். அப்ப C power x z, x z போட்டாலும் இசட் எக்ஸ் போட்டாலும் ஒண்ணுதான், ஈக்குவல் டு பி. இப்போ இந்த சிக்கு பதிலா நான் இந்த இடத்துல பி பவர் ஒய்ன்னு சப்ஸ்டியூட் பண்றேன். அப்ப B power y into whole power x power z equal to B. ஓகேவா? இப்போ இதை எப்படி எழுதலாம்? பி பவர் எக்ஸ் ஒய் இசட்னு எழுதலாம். ஏன்னா நமக்கு தேவை எக்ஸ் ஒய் இசட் அப்படிங்கிறதால நான் இப்படி எழுதுறேன். நீங்க எப்படி வேணா எழுதிக்கலாம். ஓகேவா? ஒய் எக்ஸ் இசட் இல்லைன்னா எக்ஸ் ஒய் இசட் இல்லைன்னா எக்ஸ் இசட் ஒய் எப்படி வேணா இருக்கலாம். மல்டிப்ளையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி மாத்தி பெருக்குனாலுமே வேல்யூஸ் மாறாது. ஈக்குவல் டு இந்த இடத்துல பி இருக்கா, ஸோ பி பவர்ல நான் ஒன்னுன்னு எழுதிக்கிறேன். ஏன்னா ஒன்னு இருந்தாலும் இல்லை போடலனாலும் ஒன்று தான். ஸோ இந்த இரண்டு அடிமானங்கள் சேம் அப்படின்னா பவர் ரெண்டையும் நம்ம சேம் அப்படின்னு எழுதலாம். அப்ப X Y Z equal to ஒன்னு. ஸோ அந்த எக்ஸ் ஒய் இசட் வேல்யூ தான் கேட்குறாங்க, அதோட வேல்யூ அப்படிங்கிறது ஒன்னு. ஓகேவா? புரியுதுங்களா? ஸோ அவங்க கொடுத்துருக்கிறது தான், அவங்க கொடுத்துருக்கிறதால நமக்கு தேவையான இடத்துல அதை கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணி நமக்கு என்ன ஆன்சர் வேணுமோ அதை நம்ம கொண்டு வந்துக்கிறோம். ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்னு. இதோட பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.